ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க, ரெண்டு பேருமே கான்ஷியஸாக இருக்காங்க, கெத்த விடாமல் இருக்காங்க, அழுகலை கலங்கலை.
ஓகே. ம்.
டாக்டர் ஆசீர்வாதம்னு ஒருத்தர் அவருடைய இதில் எழுதியிருக்கிறாரு.
ம். ம்.
இதுதான் ஷோ பிஸ்னஸினுடைய ஒரு மகிமையா. ரெண்டு பேருமே வந்து கலங்கலை, ஒன்றுமே நடக்காத மாதிரி அப்படி ஒரு கெத்தாக இருந்தாங்க.
ராதா அவர்கள் தான் சுட்டாங்கன்னு எல்லா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
அவரோட வீட்டை என்ன பண்ணாங்க? எப்படி ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க?
அவருக்கெல்லாம் ஒன்றும் இவர் நெருக்கடி கொடுக்க சொன்னாதானே அவருக்கு கொடுப்பாங்க.
ஓகே.
அவரையும் இவருக்கு கொண்டு போன அதே ஆம்புலன்ஸில் தான் கொண்டு போனாங்க. மட்டும் கொண்டு போனோம்னா வண்டியை கொளுத்திடுவாங்கன்ட்டு ஒரு 7-8 மணி வரைக்கும் 144 தடை உத்தரவு போட்டு எல்லாரையும் கலைச்சி விட்டுட்டு அப்புறம் வந்து மெதுவாக ரெண்டு பேரையும் ஒரே வண்டியில் வச்சு ஜிஹெச் கொண்டு போகிறாங்க. ஜிஹெச்சுக்கு கொண்டு போகும்போது அங்கே 7 டாக்டர் இருக்காங்க. எலும்பு டாக்டர் இருக்காங்க, நரம்பு டாக்டர் இருக்காங்க, மூளைக்குரிய டாக்டர் இருக்காங்க. இப்படி ஒரு 7 சிறப்பு மருத்துவர்கள் இருந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. எங்கே வச்சு பண்ணுறது, அவருக்கு வந்து தொழில் கெட்டு போகக்கூடாது, முகத்தில் எதுவும் எங்கேயுமே தழும்பு தெரியக்கூடாது அப்படின்ட்டு காலையில் 3:30 வரைக்கும் அந்த ஆப்ரேஷன் நடக்குது. ஏன்னா அப்போ உள்ளது எப்படின்னா எக்ஸ்ரே எடுத்து எடுத்து அதை கழுவி பார்த்து பார்த்து தான் பண்ணணும்.
ஆமா, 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 ஆமா. ம்.
முடிச்ச பரவளைச்சு அவருக்கு ஒவ்வொரு தத்து வரும்போதும் அது அவருக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காகவே தான் மாறுச்சு. நல்லா.
நான் செத்து பொழைச்ச வேண்டா, எமனை பார்த்து சிரிப்ப வேண்டா.